ஆ சரிம்மா, சரிம்மா, அப்படியே ஆகட்டும்மா. அட செல்லக்குட்டி, தண்ணி வாங்க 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 வாங்க. அட பட்டுமா நீங்கள், அவ்வளோ சமத்தா நீங்கள். அவ்வளோத்தையும் தண்ணியை போட்டேல எல்லாத்தையும் அதை சாப்பிடுங்க. இல்லை தண்ணியில் இருக்கிறதெல்லாம் சாப்பிடுங்க. உங்கள் குட்டி வேணா சரி அதான் சாப்பிடும் பார்த்தா தண்ணியை கொட்டி விட்டு போயிடுறாங்க. ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்கம்மா. சரி கையில் குத்தா கையில் இருக்கிறத தான் தட்டி தட்டி விட்டுறாங்க. இந்தாங்க சமத்தம்மா, க்ளீனாக சாப்பிட்டீங்களே. அட சமத்து என் பட்டம்மா நீங்கள். சாப்பிடுங்க, தண்ணியில் போட்டிருக்கீங்க, சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, தண்ணியில் இருக்க சாப்பிடுங்க. ஷர்மா நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, தண்ணியில் இருக்கு சாப்பிடுங்க. இருக்கு இன்னும் தண்ணியில்? சரி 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 சரி, இந்தாங்க, கோவப்படாதீங்க, வாங்க வாங்க, கோச்சிக்காதீங்க, வாங்க. உங்ககிட்ட விளையாடாம நான் வேற யார்கிட்ட விளையாட போகிறேன். வாங்க வாங்கம்மா.